ஆ, தொளி மோனே. நீயா மோனே தேங்காய் தொளிச்சா? பாப்பாவை தொளிச்சா தேங்காய்? போச்சு, அம்மா காலில் கொண்டு போட்டா. ரிஷா குட்டி. சித்தி போயிட்டு வரேன், டாட்டா. ரிஷா, தம்பியை தூக்கிட்டு போமா. ஜெசானா, ஜெசானா கிட்ட கேளு, தம்பியை தூக்கிட்டு போட்டான்னு.
அழு, அழு, சும்மா இருங்க, ரெஸ்ட் எடுக்காத, அழுதுட்டே இரு. அழுதுட்டே இரு, சும்மா ரெஸ்ட் எடுக்காத. ரெஸ்ட் எடுக்காத, நீ அழு. அழு, அழு. ஆ, சரி, சரி, போதும், போதும், போதும். அதுல போய் என்ன? அந்த ஓரமா போய் அழு பாப்பா, இந்த சவுண்ட் டிஸ்டர்பா இருக்கும். அங்கே வேண்டாம்மா, நீ சேர்ல உட்காந்து அழு. கால் தெரியுது, அதுல உட்காந்து அழு. ஆ, அதுல உட்காந்து அழு, போ. யா, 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 யா. யா, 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 யா. அம்மா, யா, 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 யா. யா, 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 யா.
என்னது? அரை கிளாஸ் போகல மோனே, ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அப்பா வேணாம், அப்பா வரோம். அப்பா நைட்டு வரோம். சொன்னா கேட்க மாட்டியா? அங்கே.
இந்நிலையில் கணேஷின் மனைவிக்கு மூன்றாவதாகவும் பெண் குழந்தை பிறந்ததால் அதை இடைத்தரகர் மூலம் விற்பனை செய்தார். சிவகங்கை அருகே எஸ்ஐயை வெட்டிவிட்டு தப்ப முயன்ற
நீ என் செல்லமா? நீ ஒன்றும் இல்லை. நீ இல்லை. நீ ஒன்றும் இல்லை.
நான் இல்லை. அவ போடுற டப்பா கீழே போட்டது யாரு? யாருக்கு போட்டது? என்ன தெரியலையே.
அம்மாக்கு
பாட்டிக்கு பொண்ணு மணி. பாட்டிக்கு தங்கம். பாட்டிக்கு தங்கம்.
பாட்டிக்கு தங்கம் இல்ல, அம்மாக்கு தங்கம்.
இல்ல, பாட்டிக்கு தங்கம்.
இல்ல.
பாட்டிக்கு தங்கம்.
கண்ணாடி. தாத்தா, தாத்தா, கண்ணாடி.
பிராஞ்சி தாத்தாக்கா கண்ணாடி?
ஆமா.
ஆ? பாட்டிக்கு இல்லையா? ஆ? கூடிஞ்ச.
கண்ணாடி, கண்ணாடி, கண்ணாடி.
வேண்டாண்டி, அப்பாக்கு வேண்டாம்.
அப்பாக்கு.
தர வேண்டாம் மோனா. அப்பா நாளைக்கு சாப்பிடுவோம். நிறைய ஸ்வீட் சாப்பிட்டாச்சு அப்பா.
ஆ.
நிறைய ஸ்வீட் சாப்பிட்டாச்சு மோனா. சாப்பிட்டாச்சு, தரேன்டா. தரேன்டா நீனு.
ஆ.
அப்பா கேக்குது.
அப்பா கேட்டானே தரேன்டா. அவர் எதுக்கு கேட்கிறாரு? சுகர் வரும் அப்புறம்.
அப்பா கேக்குது.
நான் கேட்டானே தரேன்டா ஆண்டி.
கேக்குது.
நீ கேட்டானே நீ தின்னு. அவருக்கு வேண்டாம். அப்பாக்கு வேண்டாம்.
வேணாம் அப்பாக்கு.
வேண்டாம். ஐ, தரக்கூடாதுன்னு சொன்னா. தர வேண்டாம். தர வேணுமா? ஒன்றும் வேண்டாம். ஐ! தராதடி. ஐ, தரக்கூடாது. அம்மா அடிச்சிருவேன். தந்தா அடிப்பேன். தந்தா அடிப்பேன். அப்பாக்கு வேண்டாம். அப்பா பூ சாப்பிட சொல்லு. பூ சாப்பிட சொல்லு.
அப்பா பூ சாப்பிட்டு இது சாப்பிடு.
ஆமாம், ஆமாம். பூ சாப்பிட்டா அப்பாக்கு அது தரலாம். கொண்டு வை. அப்பா பூ சாப்பிட்டுட்டு தரலாம்.
பூ சாப்பிட்டுட்டு. பூ சாப்பிட்டுட்டு.
இப்போ வேணாம்.
இப்போல்லாம் கொடுக்கக்கூடாது. இல்லைன்னு சொல்லு. இப்போ இல்லை சொல்லு. பூ சாப்பிட்டுட்டு தான்.
இப்போ கூக்கல நாளைக்கு சாப்பிடலாம். பூ, பூ, பூ சாப்பிடலாம். இது சாப்பிடலாம்.
பூ சாப்பிட்டுட்டு அது சாப்பிடணும், சரியா? ம், சூப்பர். போய் கொண்டு வை மோனா.
குட்டி பாப்பா சாக்கி.
வேற என்ன தருவாங்க இது?
குட்டி பாப்பாக்கு முட்டாய்.
முட்டாய் தருவேன். வேற?
குட்டி பாப்பாக்கு சாக்கிட்டு குட்டி பாப்பா.
சாக்லேட் கொடுப்பியா? குட்டி பாப்பா என்ன செய்யுது? ரிஹா தொட்டா என்ன செய்யும் குட்டி பாப்பா? தொட்டு பாரு.
பாப்பா இப்படி இப்படி குதிக்குது.
குதிக்குதா?
துள்ளு.
துள்ளுமா?
துள்ளு, துள்ளு.
சென்னைக்கு கொடுத்து விடுவோமா பாட்டிக்கிட்ட? பாட்டி கொடுப்போமா குட்டி பாப்பாவா?
வேண்டாம்.
வேண்டாமா? ஏன்? பாட்டிக்கு கொடுப்போம்டா.
வேண்டாம்.
ஏன்?
அக்கா முத்தம் கொடுத்ததும் தம்பி கொட்டாய் விடுறான்.
முத்தம் கொடு, முத்தம் கொடு, குடு குடு, முத்தம் கொடு.
சித்தி, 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 கடையை திறந்திருக்கு, பூட்டு.
பூட்டலன்னா என்ன?
சித்தி, இல்ல, வேண்டாம், வேண்டாம் தாத்தா, வேண்டாம், வேண்டாம்.
ராஜி தாத்தா உள்ள வா.
வேண்டாம், வேண்டாம்.
யா யா மோனே.
அதை கடிச்சவன்.
பாட்டி காலை கடிக்காது, முத்தம் கொடுத்தது. ரிகா, தம்பி காலை கடிக்கல, முத்தம் தான் கொடுத்தது.
நான் ஊத்திடுறேன். ஏய் தம்பி, காலை விடு. அவன் தூங்க.
ராஜு தாத்தாடி பக்கத்துல யாரு?
அப்புறம் தெச்சிட்டா.
ம்.
என்ன தெச்சிட்டு சூப்பிட்டு இருக்கா.
யாரு?
தம்பி.
தம்பியா? இந்த தம்பியா? இதெல்லாம் உனக்கு ஓவரா இல்ல?
ஓட முன்ன ஒரு வை இல்ல, மூஞ்சி பிடிச்சி கண்ணை பிடிச்சி குத்துவேன்.
கண்ணை பிடிச்சி குத்துனானா?